ஓம் நமச்சிவாய. Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று ஐந்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபராசியில் குரு செவ்வாய், கடகராசியில் சூரியன், சிம்மராசியில் புதன் சுக்கிரன், கன்னிராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி பகவான். சந்திரனை பொறுத்தவரையில் இன்று மதியம் மூன்று இருபது மணி வரை ஆயில்ய நட்சத்திரம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். அதன் பிறகு மகம் நட்சத்திரம் சிம்மராசியில் சஞ்சரிக்கிறார் சந்திரன். இதுதான் இன்றைய கிரக நிலைகள். இன்றைய நாளை பொறுத்தவரையில் பனிரெண்டு ராசிகளின் வரிசையில் சுப யோகம் பெறுகின்ற சுப பலன்களை தரப்போகின்ற மூன்று ராசிகள் என்று எடுத்துக்கொண்டோமானால், முதலில் மேஷ ராசி, இரண்டாவது ரிஷபராசி, மூன்றாவது மிதுன ராசி. இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் இன்றைய நாளை பொறுத்தவரையில் சுப பலன்களும் சுபயோக பலன்களும் நடக்கவிருக்கின்றன. முதலில் பேசப்போவது மேஷராசியை பற்றி தான். மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் இரண்டாம் வீட்டில் குருவுடன் இணைந்து காணப்படுகிறான். மிகவும் வலிமையுடன் காணப்படுகிறார். இரண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் தங்களுடைய வாக்கு பலம் கூடும், தங்களுடைய பேச்சு எடுபடும், குடும்பத்தில் தங்களுடைய பேச்சை அனைவரும் மதிப்பார்கள். அதே நேரத்தில் இன்று தாங்கள் எடுக்கப் போகும் ஒரு முக்கியமான முடிவை எதிர்பார்த்து குடும்பத்தினர் காத்திருக்கிறார்கள். அதை அந்த முக்கியமான விஷயத்திற்குண்டான முடிவை தாங்கள் சரியானபடி என்று எடுப்பீர்கள். அலுவலக பணிகள் அல்லது சொந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, இன்றைய நாளை பொறுத்தவரையில் லாபம் அதிகரிக்கும், வருமானம் கூடும், பொருள் வரவு உண்டு. அதே வேளையில் பிறருக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும், பிறருக்கு ஏதாவது தாங்கள் தர வேண்டும் என்றால் இன்றைய நாளை அதற்கு தள்ளி வையுங்கள். இன்று பொருள் தங்களை பொறுத்தவரையில் பொருளாதாரத்தை யாருக்கும் தர வேண்டாம், இன்றைய ஒரு நாள் மட்டும். மற்றபடி இன்றைய நாளை பொறுத்தவரையில் மிக மிக யோகமான நாள், சுபமான நாள், மிகவும் அருமையான நாள். சுப விஷயங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இரண்டாவதாக ரிஷபராசி. ரிஷபராசியை பொறுத்தவரையில் ஜென்மராசியில் குரு, ஜென்மராசியில் செவ்வாய்.
மூன்றாம் வீட்டில் சூரியன், நான் மூன்றாம் வீட்டில் சந்திரன் மதியம் மூன்று இருபது வரை. அதன் பிறகு சிம்மராசிக்கு செல்கிறார் சந்திரன் நான்காம் வீட்டிற்கு. இதுதான் ரிஷபராசியின் கிரகநிலை. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தவரை சுக்கிரன் சிம்மத்தில் பிரவேசிக்கிறார் நான்காம் வீட்டில் சுகஸ்தானத்தில். அதுவும் இரண்டாம் அதிபதியுடன் சேர்ந்து பயணிக்கிறார். தங்களை பொறுத்தவரை நேற்றிலிருந்தே பொருளாதார நிலை சற்று பரவாயில்லை. இதற்கு முன்னர் இருந்ததை விட நேற்றிலிருந்து, அதாவது இன்றிலிருந்து கூட வைத்துக்கொள்ளலாம், மிகவும் அருமையாக இருக்கிறது. பொருளாதார நிலை மேம்படுகிறது. பொருளாதார வரவு இருக்கிறது. முன்பு இருந்ததை விட பொருளாதாரத்தில் சற்று உயர்ந்து காணப்படுகிறீர்கள். வியாபாரம் நன்றாக இருக்கும். பொருள் வரவு உண்டு, தனவரவு உண்டு, தனலாபம் உண்டு. வேலை செய்கிறவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பொருளாதார நன்மை காத்திருக்கிறது. வியாபாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு நீண்ட நாட்களாக வர வேண்டிய தொகை அல்லது நீண்ட நாட்களாக வர வேண்டிய பாக்கிகள் இன்று வந்து சேரும். இந்த வாரத்தை பொறுத்தவரையில், இந்த நாளை பொறுத்தவரையில் மிக மிக உன்னதமான நாள். பெரியோரை சந்திக்க வேண்டுமென்றால் சந்தியுங்கள். மிக முக்கியமான நபரை முக்கியமான விஷயத்திற்காக சந்திக்க வேண்டுமென்றால் தாராளமாக இன்று சந்திக்கலாம், தவறேதும் இல்லை. தங்களுக்கு சாதகமாகவே அனைத்து விஷயங்களும் முடிவதற்கு காத்திருக்கிறது. புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் ரிஷபராசிக்காரர்கள். மூன்றாவதாக இறுதியாக மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களுக்கு பொறுத்தவரையில் ராசியாதிபதி புதன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார் சுக்கிரனுடன். இரண்டாம் இடத்தில் சூரியன், அதுதான் பிரச்சனை. மூன்று கூடைய சூரியன் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் இந்த ஆடி மாதம் முழுவதுமே தங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் சற்று பேச்சை குறைத்து கொள்ளுங்கள். சற்று பிறரை தாக்குதலுக்கு உண்டான பேச்சுக்களை குறைத்து கொள்ளுங்கள். எந்த சூழ்நிலையிலும் எவரிடத்திலும் சண்டை சச்சரவு வைத்து கொள்ள வேண்டாம். முடிந்தவரை சுமூகமாக சுமூகமாக செல்லுங்கள். பொருளாதார வரவு நன்றாக இருக்கிறது. அதற்கு தகுந்தாற்போல் செலவுகள் காத்திருக்கிறது. தனஸ்தானத்தில் சூரியன் இருப்பதால் ஆயிரம் ரூபா வந்தாலும் செலவாகும், பத்தாயிரம் ரூபா வந்தாலும் செலவாகும். அதற்கு தகுந்தாற்போல் தான் வருமானம் வரும். உங்களுடைய செலவுக்கு தகுந்தாற்போல் வருமானம் வரும். இதை புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடி கடன் வாங்க வேண்டிய கட்டாயம் இல்லை.
பொருளாதார சரிவு இல்லை, பொருளாதார மேன்மைதான் இருக்கிறது. இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே வேளையில் பொருளாதாரத்தில் தாங்கள் உயர்வதற்குண்டான சில காலகட்டங்கள், சில மனிதர்களை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். பயன்படுத்தி கொள்ளுங்கள் மிதுனராசிக்காரர்கள். முடிந்தவரை குறைவாக பேசி நிறைவாக தங்கள் காரியத்தை ஆற்றிக்கொள்ளுங்கள் என்பதை இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறேன் மிதுனராசிக்காரர்களை. இறுதியாக தினமும் ஒரு ராசி சந்திராஷ்டமம் என எனக்கூடிய பிடியில் சிக்கும் என்று சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில் பார்த்தோமானால் மதியம் மூன்று இருபது வரை தனுசு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். மதியம் மூன்று இருபதுக்கு மேல் மகர ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறது. எனவே மூன்று இருபது வரை தனுசு ராசிக்காரர்கள் அனைத்து விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்கவும், பயணத்தில் கவனம் தேவை, உடல் நலத்தில் அக்கறை தேவை. மகர ராசிக்காரர்களுக்கு மூன்று இருபதுக்கு மேல் சந்திராஷ்டமம் ஆரம்பிப்பதால் முடிந்தவரை இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். முடிந்தவரை முக்கியமான நபரை காலையிலேயே சந்தித்து பேசி தங்களுடைய காரியத்தை முடித்து கொள்ளுங்கள். முடிந்தவரை இரவு மூன்று இருபதுக்கு மேல் வெளியில் எங்கும் செல்வதை குறைத்து கொள்ளுங்கள். இருந்த இடத்திலேயே தங்களுடைய காரியத்தை சாதித்து கொள்வது நல்லது என்பதை இதன் மூலம் தெரிந்து கொள்ளுங்கள். முக்கியமான நபரை பார்க்க வேண்டுமென்றால் கூட, பேச வேண்டுமென்றால் கூட தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளுங்கள். நேரடியாக செல்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். மகர ராசிக்காரர்களுக்கு புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மகர ராசிக்காரர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.